தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் surya அவ்வப்போது சர்ச்சையில் சிக்கி வருகிறார். இதனாலே அவரது படம் பெரியதாக திரையில் வெற்றியை பெறவில்லை. பின்னணியில் சூர்யாவின் மனைவியின் செயல்பாடுகளே காரணம் என சொல்லப்படுகிறது. தற்போது சூர்யாவின் அவதாரம் பேசு பொருளாக மாறியுள்ளது. நடிப்பின் நாயகன் என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் surya கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அவரது மனைவியின் பேச்சை கேட்டு மும்பைக்கு சென்றார். குழந்தைகளின் படிப்புக்காக மும்பை சென்றதாக கூறப்பட்டாலும் பின்னணியில் பல விஷயம் மறைந்திருப்பதாக பேச்சுக்கள் அடிபட்டது. ஓடிடியில் ஹிட் படங்களை கொடுத்த surya திரையில் பல முயற்சிகளை போட்டு நடித்து வந்தாலும் மக்களிடத்தில் பெரியதாக வெற்றியை பெற முடியாமல் தவித்து வருகிறார். இதனால் சூர்யாவுக்கு EzharaiSani பிடித்து ஆட்டுவது போல் அடுத்தடுத்து தோல்வி படங்களை கொடுத்து வருகிறார். கங்குவா மோசமான தோல்வி அடைந்தது. அடுத்ததாக ரெட்ரோவும் பெரிய அளவில் வசூலை கொடுக்கவில்லை. இப்போது ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் உருவாகும் படத்தில் surya நடித்து வருகிறார். இதற்கு அடுத்தபடியாக வெங்கி அட்லூரி படத்தின் பூஜையும் சமீபத்தில் போடப்பட்டது. இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக மமிதா பைஜு நடிக்கிறார். surya நம்பியிருந்த இரண்டு இயக்குநர்களும் அடுத்தடுத்து கைவிட்டது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது வெற்றிமாறன் மற்றும் surya கூட்டணியில் வாடிவாசல் படமானது உருவாக இருந்தது. ஆனால் வெற்றிமாறன் இப்போது வேறு ஹீரோக்களின் படங்களை எடுப்பதில் ஆர்வம் செலுத்தி வருகிறார். அதாவது அடுத்ததாக சிம்புவின் படத்தை இயக்க உள்ளாராம். இதற்கு அடுத்தபடியாக தனுஷின் வடசென்னை டூ படம் உருவாக இருக்கிறதாம். ஆகையால் வாடிவாசல் படம் கைவிடப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் படம் கதை இன்னும் வெற்றிமாறன் எழுதி முடிக்கவில்லை என்றும் மாறனுக்கு டிமிக்கி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மற்றொரு படம் லோகேஷின் இரும்பு கை மாயாவி. இந்த படமும் பல வருடங்களுக்கு முன்பே ஒப்பந்தமான நிலையில் சில காரணங்களினால் படப்பிடிப்பு நடத்தாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் தெலுங்கு ரசிகர்களை கவரும் வகையில் வெங்கி அட்லூரியுடன் கைகோர்த்தார் நடிகர் surya. இந்த படத்தின் பூஜை தெலுங்கானா மாநிலத்தில் சமீபத்தில் நடந்தது. இதனையடுத்து surya மற்றும் இயக்குனர் எல்லோரும் பழனி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக surya நடிக்கும் புது படத்திற்கான பூஜை நடந்தால் படம் ஷூட்டிங் தொடங்கிவிடும். ஆனால் surya jothikaவின் பேச்சை கேட்டு சமூகத்தில் இந்துக்களுக்கு எதிராக குரல் கொடுத்ததால் இப்போது கோவில் கோவிலாக surya செல்கிறார். ஆனால் jothika பாலிவுட் படத்தில் கவனம் செலுத்துகிறார். surya நிலைமை கோவில் கோவிலாக செல்கிறார் என நெட்டிசன்கள் கருத்துக்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.